Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சீக்கிரமா செய்யக்கூடிய ஒரு முட்டை குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முட்டை குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். அதுல தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமா பட்டை, சோம்பு, சீரகம் இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வர டைம்ல ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நான் வந்து அரைச்சி சேர்க்க போறேன் அப்படிங்கிறதுனால இந்த வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு சீக்கிரமா செய்யணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி அரைச்சி போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டும் ஒரு மூணு இல்லைன்னா நாலு தக்காளி வந்து சேர்த்து அரைச்சி இப்போ ஒன்னாவே சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது உங்களுக்கு சீக்கிரமா வதங்குறதுக்குமே ஈஸியா இருக்கும். அதே சமயம் ரொம்ப அவசரமா நீங்க செய்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வதக்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொதிக்கும். ஸோ ஒரு மூடி போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மேலே வந்து உங்களுக்கு தெரிக்காம இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல இந்த மாதிரி சிம்ல வச்சுக்கோங்க. அப்ப அந்த பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். ஏன்னா ஓப்பன் வச்சிருந்தோம் அப்படின்னா மேலே எல்லாமே தெரிக்கும் இல்லையா, அதுக்காக தான் ஒரு மூடி போட்டு வச்சிருந்தேன். ஸோ இப்போ இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம குழம்பு தூள்லையுமே நம்ம மிளகாத்தூள் வந்து சேர்த்திருப்போம், மிளகாய் வந்து சேர்த்திருப்போம் இல்லையா, அதனால காரம் உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த வெங்காயம், தக்காளி, மசாலா இதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மறுபடியும் கொஞ்ச நேரம் வந்து நான் மூடி போட்டு வச்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நீங்க கேப் வச்சுக்கிட்டாலும் ஓகே. இப்போ லைட்டா அந்த மேலே வந்து எண்ணெய் வந்து தெளிஞ்சு வரும் பார்த்தீங்களா, இந்த டைம்ல இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி தேங்காவை அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வேற எதுவுமே நான் சேர்த்துக்கல, வெறும் தேங்காய் மட்டும்தான் நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மசாலா எல்லாமே ஒன்னா சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்க ப்ரொசீஜர் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாகவே இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த கெட்டித்தன்மை இருக்கும் இல்லையா, அதுக்கு தகுந்தாப்புல நீங்க தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டைம்ல நீங்க உப்பு இதெல்லாம் வந்து நீங்க சேர்த்துக்கலாம்.
இப்போ உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ அதனால நான் வந்து ஒரு மூடி போட்டுடுறேன். மூடி போட்டதுக்கு அப்புறமா இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். முடிஞ்சா கொஞ்ச நேரம் ஃபாஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சிம் பண்ணிடுங்க. இப்போ இந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமா கரம் மசாலா இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்க வந்து அதை சேர்க்க வேண்டாம். இப்போ கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதையுமே நான் கொஞ்ச நேரம் சிம்ல வச்சிடுறேன். ஸோ அந்த மேலே எண்ணெய் திரிஞ்சு வரும் இல்லையா, அந்த டைம்ல தான் நம்ம வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதெல்லாம் வந்து லைட்டாக சாப் பண்ணிட்டு அதையுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ குழம்பு நல்லாவே கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிடுச்சு. அதே மாதிரி லைட்டாக மேலே எண்ணெய் தெளிஞ்சு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எவ்வளோ முட்டை இருக்கோ அதெல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு முட்டை வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன கிண்ணத்துல உடச்சி ஊற்றி அதுக்கப்புறமா நீங்க ஊற்றிக்கோங்க. ஏன்னா இல்லை அப்படின்னா குழம்பு எல்லாமே வந்து வேஸ்டா போயிடும் இல்லையா, அதுக்காக தான். ஸோ நான் இப்போ வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தது தான். ஸோ அதனால நான் உடைக்கும் போதே பார்த்து பார்த்து எடுத்து உடச்சி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு வச்சுட்டேன். ஸோ உடனே வந்து நம்ம கிண்டி விட்டுறக்கூடாது. ஏன்னா கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா முட்டையுமே களைஞ்சு போயிடும். ஸோ அதனால கொஞ்ச நேரம் வந்து வேக வச்சதுக்கு அப்புறமா லைட்டாக மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுட்டேன். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அடி பிடிச்ச மாதிரியும் ஆயிடும் இல்லையா, அதனால தான் அடியில் ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதிகமாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. முட்டை வந்து ஊத்துனதுக்கு அப்புறமா லைட்டாக வந்து எடுத்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் போல சிம்ல வச்சிருங்க. சிம்ல வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டான முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.